மீண்டும் கேப்டன் ஆன Fj. என்னடா சொல்றீங்கன்னா, ஆமாங்க, நீங்க லைவ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்களுக்கு தான் இந்த அப்டேட்டு கொஞ்சம் லேட்டு தான். பட் Fj கேப்டன் ஆயிட்டான். அதிர்ச்சியில் பிரஜன், அதிர்ச்சி பிரஜனுக்கு கொடுத்த அதிர்ச்சி என்ன கொஞ்சம் வளர்ற. ஓகே, இதெல்லாம் வந்து பேச போறேன் இந்த ஐ மீன் இந்த வீடியோல. அண்ட் பார்வதி எல்லாம் தலையில கை வச்சுட்டு ஆகா வந்துட்டான்டா அப்படின்னு மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. Fj மீண்டும் கேப்டன், என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பேசுவோம். ஸோ நிறைய பேர் காத்திருந்த கேப்டன்சி டாஸ்க் நம்ம லைவ்ல கேட்டாங்க, ப்ரோ கேப்டன் யாரு கேப்டன் யாரு. நான் என்ன நினைச்சேன்னா, ஓகே விஜய் டிவி இந்த டிஆர்பி ஏற்றதுக்காக இந்த வாரம் கொஞ்சம் இன்னும் சலசலப்பை ஏற்படுத்துறதுக்கு பிரச்சனை கேப்டனா மாத்தலாம், சேவ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படி நினைச்சிருந்தேன். சுபிக்ஷா சூப்பரா விளாண்டாங்க, கம்பெனி சூப்பரா விளாண்டுருக்காங்க. நான் பதினேழு பதினாறு நிமிஷம் பதினேழு நிமிஷம் இப்படி தான் அந்த டாஸ்க் போயிருக்கு. அந்த ஹோல்டு பண்றது, ஹோல்ட் பண்ணி அவன் எவ்வளோ நேரம் வந்து அது இது பிரிக்ஸ் வந்து சாயாம இருக்குதுன்னு வந்து ஒரு டாஸ்க்கு, பிரிக்ஸா ஸ்டிக். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து Fj வந்து வின் பண்ணிட்டான். வின் பண்ணோடனே இங்கே என்ன நடக்குது, தலையில கை வச்சுட்டாங்க. ஒரு பக்கம் பிரஜனுக்கு சான்றாக்கெல்லாம் இது கர்மா பயங்கரமா ஒர்க் ஆகுதுங்க, வேற லெவல். இப்போ நம்ம டூ த்ரீ டேஸ்க்கு முன்னாடி கூட பார்த்துருப்போம், இந்த பால் இஷ்யூ வந்து பேசியிருப்போம், பால் வந்து கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு திவ்யாவுக்கு வந்து ஒரு மெடி மெடிக்கல் எமர்ஜென்சி தலைவலி. அப்போ கூட Fj Fj ஆனால் அவசரப்பட்டு நிறைய பேர் Fj திட்டிருக்கீங்கன்னு நான் சொல்லுவேன். அது ஃபேக்கான தலைவலி திவ்யா கணேஷ். பட் திவ்யா சேர்க்கை தான் இன்னும் தப்பா இருக்கு. திவ்யா அவங்கள விட்டு வெளில வந்துட்டா சூப்பராக கேம் ஆடலாம், she will deserve to top ஃபைவ்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்லா ஸ்ட்ராங்காக போல்டாக பேசுகிறாங்க, ரொம்ப அநாயகம் இல்லை, டிஸ்கஸ்டிங்காலாம் இல்லை, கொஞ்சம் ஆங்கர் அந்த அந்த மாதிரி தான் இருக்கு. ஓகே, கம்ப்ளீட் the point. So அதனால வந்துட்டு இப்போ யாருக்கு மீண்டும் வந்து இந்த கேப்டன் தலா ஆனதுல யாருக்கு ரொம்ப ப்ரெஷராக இருக்கும், யாருக்கு ரொம்ப கடுப்பாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, அகைன் சாண்ட்ரான் பிரஜன் தான். Fj இந்த வாரம் ரொம்ப பண்ணுவான்னு நினைக்கிறேன், ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்றேன். இறங்கி ஒரு வேலை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா லாஸ்ட் வீக் ஓகே ஒரு கேப்டன், அதை அவனை வந்து கூல் டவுன் பண்ணி கொஞ்சம் ஒதுங்கி இருந்து அவனுக்கான விஷயத்த பண்ணான். பட் இந்த தடவை விட மாட்டான். எனக்கு தெரிஞ்சு எம்ஜே Fj வந்துட்டு சில தில்லுமுழு வேலை பார்க்கறான். தில்லுமுழு மீன்ஸ் வியானா வந்து டார்கெட் டார்கெட் எப்படி சொல்றது, வியானா வந்துட்டு தனக்குள்ள இழுத்துக்கிட்டு அவங்களோட ஒரு கேம் ஆடுறது. அது ஒரு பிக் பாஸ் கண்டஸ்டனாலே அப்படிதான் கேம் ஆடுன்னு வச்சுக்கோங்களேன். எப்படி அவன் சர்வே பண்ண போறான் அவ்வளவுதான். அது மக்களுக்கு பிடிக்குதா பிடிக்கலையா, அவன் எப்படி இந்த கேமை அணுகுறான், எப்படி பிளே பண்றாங்க தான். ஸோ அவனோட கேம் பிளேல ஓகே தான். அவன் வேர்ட்ஸை மட்டும் கண்ட்ரோல் பண்ணித்தானே அவன் ஒரு குட் பிளேயர் தான். பட் வேர்ட்ஸ்னால மட்டும் தான் அவன் பேடா தெரிகிறான். கம்பேர் டு கமருதீனை விட அவன் எவ்வளவோ ஓகேன்னு தான் சொல்லலாம். ஏன்னா நிறைய இடங்கள்ல அவன் கண்ட்ரோல் பண்ணது, டாஸ்கில் விளாண்டது, பாயிண்ட்ஸ் வேலிடா வைக்கிறது, அதெல்லாம் சூப்பராக பண்ணிட்டு இருக்கான். Fj வர வர நிறைய பேருக்கு பிடிக்கவும் ஆரம்பிக்குது. இதுதான் ஃபேக்ட், இல்லைன்னா சொல்ல முடியாது. Fj விட இது ஒரு மறு பக்கம்னு சொல்லலாம். எல்லாருமே திருந்ததுக்கு ஒரு டைம் வரல. ஸோ என்ன இன்னும் அவன் அந்த வேர்ட்ஸ் விடுறது கொஞ்சம் மற்றவன் கேமை ஸ்பாயில் பண்ணாமல் இருந்தானா ஃபைன் தான். ஸோ இப்போ திரும்ப வந்ததுனால இப்போ சாண்ட்ராவோட பிரஜனோட கேம் எப்படி ஆக போகுதுன்னு தெரில. நாளைக்கு டாஸ்க்கு வர வந்துடும். இந்த வாரம் மே மேக்ஸிமம் டான்ஸ் டாஸ்க் தான் வைப்பானுங்க. பெருசாக ஃபிசிக்கல் டாஸ்க் வைக்கிற மாதிரி காதில் விழுகலை, என்ன வைக்க போறான்னு தெரியல. இருக்கலாம், எப்படினாலும் வரலாம். ஸோ நான் வெயிட் பண்ணுறேன்.
அண்ட் வியானா பயங்கரமா என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க வந்து காலைல சண்டே எப்ப என்ன சொன்னாங்கன்னா, ஐயோ ப்ளீஸ் இந்த கிச்சன் டீம் வந்து வேற ஆள் மாத்திர மாதிரி நல்ல தலையா வாங்க, ஓகேவா, இந்த வீட்டுக்கு வந்துட்டு ஒரு நல்ல தலை வாங்க. அப்ப எனக்கு கொஸ்டின் மார்க்காக தான் இருக்கு. ஒரு பக்கம் சந்தோ வியானா சந்தோஷப்படுவாங்களா இல்ல வருத்தப்படுவாங்களா? ஏன்னா ஸோ ஒரு ஃப்ரெண்டா வந்துட்டு எஃப்ஜே இருக்கான். அதே நேரத்துல அவங்க சொன்ன வேர்டு வந்துட்டு நெக்ஸ்ட் டைம் ஒரு நல்ல தலையா வாங்க, நல்ல தலையா சொன்னாங்க. அப்ப பழைய ஏற்கனவே வந்தது எஃப்ஜே தான். அப்ப எஃப்ஜே நல்ல தலை இல்லையான்னு ஒரு கொஸ்டின் மார்க் வருது. ஆனா பட் சந்தோஷப்படுவாங்க, அப்பாடா இவனே வந்துட்டான், மறுபடியும் இவன் கூட அப்படியே ஒரு ஃபன்னை பேசி அப்படியே ஜாலியா பேசி திரும்ப ஒரு வேலை பார்க்கலாம்னு சொல்லிட்டு பொய்யானாவுக்கு ஒரு ஹாப்பியா இருக்கும். அண்ட் இன்னொன்னு சொல்லிக்கிறேன், இங்க வியானாவுக்கு லவ்வர் இருக்காங்கன்னு அகைன் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. எப்பன்னா அந்த ஜுவல்ஸ் எல்லாம் அங்க சொல்லிட்டு இருப்பாங்க, இது இங்க வாங்கினா அதான் அவங்க வாங்கி கொடுத்தது, இது அம்மா வாங்கி கொடுத்தாங்க, அப்பத்தா வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்ப வந்துட்டு இது வந்து என்னோட அவங்க என்னோட அவங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதான் இட்ஸ் மீன் அவங்களோட வருங்கால பார்ட்னர். ஸோ கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இது எதுக்குடா மென்ஷன் பண்றேன்னா சும்மா சொல்றேன், எல்லாம் எதுக்காக அதுக்காக அப்படிங்கிற மாதிரி. ஸோ எஃப்ஜே கேப்டன் ஆனது யாருக்கெல்லாம் ஹாப்பியா இருக்கோ இல்லையோ, எனக்கு ஹாப்பியா இருக்கு. Why because இந்த டாக்ஸிக் கும்பல் பிரஜன் சாண்ட்ரா டாக்ஸிக் கப்புள்ஸ் இதை ஒழிக்கிறதுக்கு இவன் தான் கரெக்டான ஆள், பர்ஃபெக்டா இருப்பான். ஏன்னா அவன் வந்தப்ப அவங்க கிட்ட போய் ஒட்டிக்கிட்டான். ஆனா அதுக்கப்புறம் லாஸ்ட் டூ டேஸா சரியான செய்கை. இப்போ ரொம்ப ரிஃப்ட் இருக்கும் பிரஜனுக்கும் எஃப்ஜேக்கும். ஏன்னா எங்க அப்பாவுக்காடா நீ பால் ஊத்துறன்னா இருறா, உனக்கு இந்த வீக் நான் ஊத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு ரிவெஞ்ச் போல தான் இருப்பான் எஃப்ஜே. ஸோ என்ன நடக்க போகுது, என்ன ஆகும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நான் நெக்ஸ்ட் என்ன டாஸ்க் அப்படிங்கிற அப்டேட்டோட உங்களுக்கு வந்து சந்திக்கிறேன். ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணுவோம். டாடா, பை.